சர்வே பண்றது நீங்க எங்கட்சியில் இருக்கீங்களா இல்ல இல்ல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல சர்வே பண்றதுன்னா நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு அதுல ஒரு சிரமம் இல்லை எங்களுக்கு ஒரு சிரமம் இல்லை நீங்க ஒன்று நல்லா கவனிச்சுக்கிங்க அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் இப்ப நான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொரு தடவை திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை நீங்க கேட்ட கேள்விகள் டெட்டு எக்ஸிட்டு நீட்டு வரி எல்லாம் சொல்றீங்கல்ல இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்துருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசினது இருக்கா இல்லையா சார் அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்கிறது உண்மையா இல்லையா இன்னைக்கு அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின்கட்டண உயர்வு சொத்து வரி சொத்து வரி உயர்வு இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்பதுயரங்கள் துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தே நீத்தே எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதி நிரிமை பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கச்சத்தீவை பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்து கொண்டது இத்தனை துயரங்களின் தந்ததியார் யார் ஒன்னு காங்கிரஸ் ஒன்னு பாரதிய ஜனதா ரெண்டுல ஒன்னு தானே விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு கால ஆட்சி அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி அது கச்சத்தீவு பறிகொடுத்த கட்சி அது காவிரி நதிநீர் உரிமையை பறிகொடுத்த கட்சி அது கல்வியை போதும் அங்கே மத்திய அரசு உரிமைக்கு தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துகிட்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அதை அவங்க பெற்று பேர் வச்சாங்க நீட்டு எச் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் அந்த அதுக்கு ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்குறவரு பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நட்சத்திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கைகட்டி வரவேற்றது யார் இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி ல தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிற்கிறான் யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது கை நீட்டி நிக்க வச்சுதான் காலையில என் பிள்ளை இங்க பல்கூடத்துக்கு வந்தான் சோறு பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி நாட்டுக்கு தீமை வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்ன போக சொல்றீங்க சொல்லுங்க போறேன் நான் போறேன் சொல்லுங்க எவனாவது ஒருத்தர் நின்று உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணி இருக்கா இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா சொல்லுங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு என்கிட்ட வந்து புலம்புற அதுக்கு எதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்கள் காசுற மாட்டேங்குது நாங்க என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க உங்களுக்கு தெரியுமா கட்சியில சேர விரும்புவார்கள் சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் அதுல எழுதி கொடுத்தோம் பின்னாடி திருப்பி பார்க்கணும்னு எழுதிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்த ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்காங்க எவனோடும் சந்திராதரான் இதே வானூதியில ஏறும் போது இறங்கும் போது என் தாய் தந்தையர் ஒத்த வயசு கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்னு போராடிறியா எவனோடும் சேந்திராதரா சென்றா ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசியே போலங்க பிரபாகர மகங்கவன் உலக போர் செஞ்சவன் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் வீழ்த்தணும் கோத்தபாய ராஜபக்சி ராஜபக்ஷ மஹிந்த இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குனா அது உலகப்போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலகப் போரா இல்லையா இனிமேல் போர் வந்தா நாலாவது உலக போர் மூன்றாவது உலகப்போரை செய்த ஒப்பற்ற பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் சமரசி போய் இல்லை சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் நட்ட ஏதாவது இருக்கா நட்டம் ஏதாவது இருக்கா இருக்கா என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்திருக்கேன் அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சி சொல்லு நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்டமை கட்டி காட்டுன்றேன் நான் போராடி எட்டு வழிச்சாலை நிற்குது நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்ட நிற்குது நான் போராடி பேனா வைக்கல நிற்குது அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ போட்டா வருவேன் அதை விட்டு எப்போ வருவேன் அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண நான் வரணும்னு நினைச்சா வருவேன் இதில் ஒரு கேள்வி நீ எப்போ அதிகாரத்துக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவனா தீமையை பண்ணுறேன் நான் நன்மையை செய்யணுங்கிறேன் நான் எடுத்து இந்த புள்ள வந்தால் நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினச்சின்னா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தருவலை போடு நீ அவனுக்கு போடு அவ்வளோதான் நான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு என்னை கூப்பிடு அதுக்கப்புறம் நீ வா வீடு இடிக்கிறான் இந்த வா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின் அழுத்தம் கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறேன் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டவங்க அதாவது சீமானோட தம்பிகள் எப்போதுமே சீமான் பக்கம் தான் இருப்பாங்க நாடக அரசியல் மக்களுக்கு எங்க பிரச்சனை நடக்குதோ அநீதி இழைக்கப்படுதோ அந்த இடத்துல சமரசம் இல்லாம மொத ஆளா போய் நிக்கக்கூடிய ஒரே ஒருத்தர்னா அது சீமான் மட்டும்தான் இப்படி சீமானவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் தலையிட்டு வர்றதுனாலதான் தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான உரிமை அப்படின்றது கொஞ்சமாவது நிலைநாட்டப்பட்டு இருக்கு எல்லா பிரச்சனையிலையும் களத்தில் நினைக்கக்கூடிய சீமான் செய்தியாளர் சந்திப்புல எல்லா கேள்விகளுக்கும் பதில் தரக்கூடிய சீமான போல ஒரு அரசியல்வாதி தமிழகத்திலேயே இல்ல அப்படின்னு சொல்லணும் ஆனா இப்படிப்பட்ட அரசியல்வாதியை ஏற்க மறுக்கக்கூடியவங்களுக்கு கூட சீமானவர்கள் தேவைப்படுறாரு அப்படின்னு சொல்லணும் ஏன்னா வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு தமிழகத்தோட கனிம வளங்களை நாசம் செய்யக்கூடிய திட்டங்களை சீமானவர்கள் தொடர்ந்து தடுத்து நிறுத்தி வந்துட்டு இருக்காரு விவசாய நலங்களை அழிச்சிட்டு வளர்ச்சி அப்படின்ற பேர்ல கொண்டு வரக்கூடிய திட்டங்களை சீமானவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்காரு ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அடிப்படையில் சீமான் தலைமையில ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்ட சூழல்ல தற்போது தமிழக அரசு தானாகவே முன்வந்து ஓய்வூதிய திட்டத்தை ஆசிரியர்களுக்கு அமல்படுத்தி இருக்காங்க இப்படி சீமானவர்கள் நடத்தின போராட்டங்கள் அதுல கண்ட வெற்றிகள் அப்படின்றது நிறைய அப்படின்னு சொல்லணும் குறிப்பா சீமானவர்கள் இப்ப வர எந்த ஒரு கட்சியுடையும் கூட்டணி சேராம இருக்காரு அதாவது மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயமானது வரணும் நான் இந்த கட்சிகள் கூட சேர்ந்துட்டனா மாற்றம் அப்படின்ற ஒரு சொல்லுக்கே மாற்றம் இல்லாம போயிடும் அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறாரு இதன்படி செய்தியாளர் ஒருவர் நீங்க கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி காலத்துல எங்களோட பெண்கள் எல்லாருமே வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த கூடிய ஒரு நிலைமையை தான் தற்போது திராவிட ஆட்சி கொண்டு வந்திருக்கு இப்படிப்பட்ட கட்சிகள் கூட நான் எப்படி கூட்டணி சேர்றது இதை தவிர்த்து தமிழகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஒரு லட்சம் போராட்டம் நடத்துனதுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு ஆளும் கட்சி சொல்லுது அப்போ ஒரு லட்சம் போராட்டம் நடத்தக்கூடிய பிரச்சனைகள் தமிழகத்துல இருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியும் என் பின்னாடி இருக்கக்கூடிய தம்பிகள் என்ன பார்க்கக்கூடிய மக்களும் கூட கூட்டணி சேர வேணா இப்படியே தனிச்சு நின்றுங்க அப்படின்னு எனக்கு சொல்றாங்க எனவே கூட்டணி பற்றிய பேச்சுக்கு இடமே இல்ல அப்படின்னு சீமானவர்கள் சொன்னதுமே அப்போ நீங்க கடைசி வரை போராடிக்கிட்டே தான் இருக்க போறீங்களா அதிகாரத்துக்கு எப்போ வருவீங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்க நீ ஓட்டு போடு நான் வரேன் ஓட்டு போடாம எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்டா எப்படி வர முடியும் ஓட்டு போடு நான் கண்டிப்பா அதிகாரத்துக்கு வரேன் அப்படின்னு சீமானவர்கள் தன்னோட பதில வந்து சொல்லியிருக்காரு